அல்லாட்டி எப்படி துவா கேட்கறது நிறைய பேர் என்ன கேட்கிறாங்கடா தொழுது முடிஞ்சோண்டி யாருலா எனக்கு வீடு தந்துரு யாருல எனக்கு காரத்தா யாரு எனக்கு சுகத்துத்தா இப்படின்னு கேட்கிறாங்க ஒரு விஷயத்தை நல்லா புரியணும் துவா செய்து நரகத்துக்கு போற கூட்டம் தெரியுமா தொழுது நரகத்துக்கு போற கூட்டம் புரிஞ்சிருப்பீங்க திருமறை குருவான் சொல்லுது அவர்கள் துவா செய்வார்கள் அவர்கள் நரகத்துக்கு போவார்கள் என்ன துவாவா அப்படி துவா கேட்டியா நரகத்துக்கு போறது அல்ல ஒரு இடத்துல சொல்றேன் தொழுபவனுக்கு கேடுதான் தொழுவனு கேடு அல்ல சீரவும் உம்மன் சலாத்தியும் சாவுன் அல்ல சீரவும் யுராவும் அவன் பிறருக்கு காண்பிக்க தொழுகுறான் நாலு பேர் பாக்குறான் தொழுகுறான் அதே மாதிரி பொடுப்போக்கா தொழுகுறான் அவன் தொழுகி ரிசார்ட் இல்ல நரகம் தான் மாதிரி துவா கேட்கிறவனுக்கு நரகமா சூரத்துல் பக்கரா இரு வசனம் சொல்லுது என்ன சொல்லுதுண்டா வமினன் நாசி மைய கூழு மக்களில் சேரர்கள் இருக்கிறார்கள் என்ன செய்யறார்களா ரப்பான ஆத்தினா பித்யா யா அல்லா எங்களுக்கு வந்து இந்த உலகத்துல நலவ தந்திரியா அல்லாண்டு கேட்கிறார்கள் அவர்களுக்கு ஒமால ஊபில் ஆகிறது மின்கலாக் மருமைகள் எதுவும் கொடுக்க மாட்டேன்னு நல்லா சொல்றான் அல்ல கோவப்படுறானா அப்படி கேட்டுறாதீங்க எதுவா துவா கேட்கிற நேரம் யா யாரெல்லாம் எனக்கு இதை யா இல்ல யாரெல்லாம் நோய் சுமாக்கிறியா இல்ல என்று கேட்டால் அல்ல கோபப்படுறான் நிறைய பேர் தெரியாம ஒரு துவா ரிஜெக்ட் ஆகுது எப்படி ரிஜெக்ட் ஆகுது என்று சொன்னா உங்க துவால வந்து எது மென்ஷன் ஆகணுமா அல்லா சொல்றான்

யாழா வீடொண்டு தாண்டு கேட்கல அந்த துவால என்னையா ஓன் இடத்துல வீடு தாய் ஆள் சொர்க்கத்துல வீடு வேணும் ரப்பி புனிலி இந்தக்கா பைத்தம் குளிச்சேன்னா சொர்க்கத்துல உனக்குண்டு ஒரு இடம் ஒரு உனக்கு நெருக்கமாரிக்கும் பாரு ஒரு இடம் அங்க வீடு தாய் யாழா இந்த புறம் சொத்து செல்வம் ஒண்ணு வேணாம் இந்த துவா இவ்வளோ நம்பிக்கையா கேட்டா பாருங்க அதுக்கு தான் எல்லாம் மதிப்பு கொடுப்பான் உங்களுக்கு துவா அங்கீகரிக்கப்பட பேசுற எனக்கும் கேட்குற உங்களுக்கும் முதல் பாயிண்ட் என்னன்னா அந்த துஆல மர்மை மென்ஷன் ஆகப்படணும் அல்லாஹ்விடம் நரகத்தை பத்தி பாதுகாப்பு தேடணும் சொர்க்கத்தை மென்ஷன் ஆக்கணும் அதுக்கு பிறகு இந்த உலக வாழ்க்கையை மென்ஷன் ஆக்குங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி உலகத்தை மர்மை ரெண்டையும் சேர்த்து துஆ கேட்பார்கள் என்ற ஹதீஸ்கள் ஏராளம் வருகுது அன்பு சௌர் அடுத்தது என்ன திருமதியில ஒரு ரிவாயத் வருது ஒரு தோழர் வர்றாரு வந்து முடிஞ்ச அல்லாஹ் தொழுது முடிஞ்சிட்டு உடனே அல்லாஹ்ட்ட துஆ கேக்குறாரு எப்படி துஆ கேக்குறாரு அல்லாஹ் புகழவும் இல்ல ரசூல்லா மீது செலவாத்து சொல்லவும் இல்ல யாரு கேட்கிறார் நபிம் சொல்றாங்க அவசரப்படாதே இப்படி துவா கேட்காது முதல் அல்லாஹ் புகழு ஒரு அப்ப புகழு ரெண்டாவது என் மீது செலவாத்து சொல்லி அப்புறம் துவா கேளு அல்ல அங்கீகரிப்பான் அவசரப்பட்டு போயிடாதீங்க துவா கேக்குறதுக்கு ஒரு முறை இருக்குது எடுத்து எடுப்புல ஆடலாம் அப்படின்னு கேட்க கூடாதான் அதாவது அதுக்கு ஒரு முகப்பு போடணும் எப்படி போடணுமா அல்லாஹ் சொல்றான் குருவானில் ஏழாவது அத்தியாயம் இருநூற்றி அஞ்சு நல்லா சொல்கிறான் ஒலில்லாய் அஸ்மா உங்களும் அருஸ்னா கூபிகா அல்லாஹ் கலகான பேர்கள் இருக்கிறது அதை கொண்டு கூப்பிடுப்பா அல்லாஹ் கலகான பேர் இருக்குது அந்த பேரை சொல்லி கூப்பிடு அல்லான்னு கூப்பிட்றோமே சிலவனுக்கு அதுலேயும் வஸ் வாஸ் அல்லான்னு கூப்பிட சரியா என்ன ஒரு சாலே முன்னாடி நாலு பட்டம் பின்னாடி அஞ்சு பட்டம் போடுறோமே அல்லாஹ் சேரண்டெல்லாம் கூப்பிடணுமா ஏன்னா என்ன சப்ஜெக்ட் இருந்தால் நிறைய குருவான் ஒரு ஆயத்து வருது நீங்க நின்றுட்டா அல்லாவை கூப்பிடலாம் உட்கார்ந்துட்டும் கூப்பிடலாம் படுத்துட்டும் கூப்பிடலாம் ஒரு சில சொல்ல இல்ல இல்ல கிபிலாவை முன்னோக்கணும் சரியா புது எடுக்கணும் அப்படிதான் துவா கேட்கணும் அப்படிதான் கேட்காதீங்க அப்படி எந்த சட்டமும் இல்ல அல்லாஹ் சொல்றான் உனக்கு விரும்பின நேரம் கேளு விரும்பின விதத்துல கேளு ஆனா எப்படி கேட்கணும் என்னுடைய பெயர்களை சொல்லு என் பண்பு சொல்லு அஸ்மாவசிப்பத்தை சொல்லு ரஹ்மான் யா அல்லா நீ அளவற்று அருளாலம் யாருல நீ ரெஸ் ஆகி யாருல நீ தான் எனக்கு ஒரு அணையாட கூட இல்லாம எனக்கு ஒரு துண்டு இல்லாம எனக்கு இன்றைக்கு அணிய வச்சிருக்கிற ஆடை எல்லாம் நீ தந்தது அருளாலும் யாருல ஓன்ட்ட கையேந்தி நிக்கிற இப்படி கேட்கணுமா அல்லாவ புகழ்ந்து அவன் பேரையும் பண்பையும் முன்னாடி வைக்கணுமா இப்படி வச்சாதான் உங்க மனசுக்கே ஒரு ஆறுதல் வரும் நீங்க ஒரு ஆளை போய் கேட்கிற நேரம் உதவி கேட்க போறீங்க யார்கிட்ட போய் கேட்பீங்க யாரு தருவாரு அவர்கிட்ட போய் கேட்பீங்க அவர் உங்களுக்கு எப்படி தெரியும் நான் எடுத்து குடுத்திருப்பாரு அது உங்களுக்கு ஞாபகம் போய் நீங்க புரியணும் உங்க வாயாலே சொல்லி பாருங்க உங்க மனசுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும் நான் கேட்கறது சரியான தான் யாரெல்லாம் தவிர வேற யார்டையும் நீ தரமாட்டான் யார்ட்டையும் கேட்க முடியாது யாருலாம் உனக்கு தான் யாரெல்லாம் கேட்கணும் இப்படி கேளுங்க சுபாணா அடுத்து ரசூல்லா மீது செலவத்து சொல்லுங்க

நான் எனக்கு அநியாயம் பண்ணிட்டேன் அடுத்து செப்டர் என்னண்டா நீங்க செய்யற பிள்ளைய அப்படி ஒப்புக்கொள்ளணும் யாரெல்லாம் நான் தான் நான் தான் பொய் சொல்லிட்டேன் யாரெல்லாம் அதை பார்த்துட்டேன் யாரெல்லாம் என்று சொல்லி நீங்க சொன்னத்தை சொல்லி செஞ்சத சொல்லி அல்லாவோட மன்னிப்பு கேட்கணும் அடுத்தது என்ன இந்த துவால நீதி முக்கியம் நியாய முக்கியம் அதாவது நிறைய பேர் நினைக்கிறாங்க அவட்ட சொல்லி துவா துவா கேட்க வைப்போம் அங்கீர் அங்கீகரிச்சிருவாங்க தானே இல்லை இந்த துவா விஷயத்துல எந்த ஆள்ட்டு நீங்க சொல்ல தேவையில்லை எந்த அளவுக்கு என்ற சுபகான நபி துவாவால ரிஜெக்ட் பண்றான் நேத்து வரைக்கும் இஸ்லாமுக்கு துரோகியா அனுப்பானு அவன் துவாவால ஏத்துக்கொள்றான் அது எங்க யூனுஸ் நபி வரலாறு யூனுஸ் நபி என்ன பண்றாரு யா அல்ல இந்த மக்களுக்கெல்லாம் எல்லாம் அழைப்பு விடுத்துட்டேன் இவங்க கேட்கிற பாடி இல்ல நீனே பாத்துறியா அல்ல இது சாதாரண எல்லா நபியும் சொல்லுவாங்க நூகு நபி என்ன செய்யறாரு இன்னி தாவுத்து கௌமி லைலவனா வலா எசிதுகும் துவா இல்லா பிறாரா யாரெல்லாம் இவங்களை கூப்பிடுறேன் யாரில் இரவு பார்க்கல நைட்டு பார்க்கல பகல் பார்க்கல அம்பிட்டு பேரும் கூப்பிடுறேன் என்ன கண்ட ஓடுறான் யாரில் கண்ட உடனே ஓடுறான் நீ தான் பார்க்கணும் யாரில் என்று நூகு நபி மெசேஜ் வைக்கிறாரு அல்ல என்ன பண்றா அப்படின்னு அழிக்கிற நூகுன்றான் இது மாதிரி யூனு சலை சில என்ன செய்யறாருடா அல்லாட்டு சொல்ற யாருல பாரு யாருல இவ்வளவு எல்லாம் சொல்லி போட்ட யாருல என்ன ஆச்சரியம் நடக்குது யூனுஸ் நபி மெசேஜ வைக்க அல்ல உடனே யூனுஸ் நபிக்கு ரைட் ஓகே சமுதாயத்தை அழிக்கிறானே அதை நான் பார்க்கிறேன் மாதிரி அல்ல யூனிஸ் நபி அனுப்புறான் போல வேற ஊருக்கு சாதாரணமா ஒரு பேச்சுக்கு உண்மையில ஒரு பேச்சுக்கு தியாரிய வந்து அல்ல அழிக்க போறான்னு வைங்க இங்க ஒரு நபி இருந்தா என்ன பண்ணுவான் உடனே கலைக்கடி இன்னைக்கு போயிருப்பா அல்லது நிட்டம்பூக்கு போயிரு அடுத்த ஊருக்கு அல்ல அனுப்பிடுவான் லூத்து நபி அல்ல அழிக்க போறான் அல்ல என்ன சொல்றான் மலக்கு அனுப்பி போட்டு பின்னுக்கு பார்க்க கூடாது இரவு மினல் லைலி இரவுல ஒரு பகுதியில் உடனே இரவாயிட்டு உடனே பின்னுக்கு பார்க்க கூடாது தாரமாற பரட்ட போறோம் அப்படியே ஜோதான்ல அம்மா அண்ணன் இடம் பூமிய தலக்கீர ஆலிய ஆலியா சாஃபிலா ரெண்டு அப்படி பரட்ட போயிரும் பின்னாடி பாக்கம் அம்பிடு பேரும் போகணும் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லி போட்டு மலக்குகள் கேக்குறாங்க அலைஸ சுபஹு பிகரீப் இன்ன மவுஇதுக்கும் சுப அவங்க அழிக்கிற நேரம் பூமிய பரட்ட போறமே அது சுபஹு நேரம்தானா லூத் சுபஹு நெருக்கம் இல்லையா நெருங்குற மாதிரி இல்லையா போங்கன்னு மெசேஜ் வருது இப்படி நல்லா கேட்கிறான் அத மாதிரி உடனே அனுப்பிடுவான் இவர் என்ன பண்றாரு வெளி ஊருக்கு போறான்னு நினைக்கிறேன் போய் ஊருக்கு வந்து பார்த்தா ஒரு திருந்தின சமுதாயம் யூனிசாமி சமுதாயம் தான் என்னென்ன நல்லா சொல்லல என்னமோ அழிக்கிற ஏதாவது காட்டிருப்பான் வானத்தில இருந்தோ ஏதோ அல்ல காட்டிருப்பான் என்னன்னு குருவான் மென்ஷன் பண்ணல எதேண்டு ஆனா அழிக்கிற மாதிரி ஏதோ இவங்க காண்றாங்க உடனே ஆள்லாம் யூனிஸ் நம்பி சொன்னதை நாம ஏத்துக்கொடுறேன் நம்மளை மன்னிச்சிரு என்று அந்த சமுதாயம் கேட்குது அல்ல என்ன பண்றோம் நபி துவா கேட்டுட்டாரு அவரு அவர் ரிஜெக்ட் பண்றதா அவருக்கு சொல்லிட்டோமே இல்ல கேட்டு இவன் நேத்து வரைக்கும் எதிரி அந்த அடுத்த நிமிஷம் வரைக்கும் எதிரி உடனே நபி துவா ரிஜெக்ட் அல்ல என்ன பண்றான்டா அந்த சமுதாயத்தை அழிக்க மாட்டேன்றான் இவர் வர்றாரு வந்த என்ன நடக்குது எல்லாரும் சிரிச்சிட்டு நிக்கிறாங்க இவர் என்ன பண்றாரு குருவான் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா மத்த மகாபாரத் ராமாயணம் திருப்பிட்டு கே மாறி இல்லை மனித உணர்வு உணர்வோடு பேசும் இப்போ இந்த உலக இதுல ஒரு ஆட்கள் இருக்கிறாங்கன்னா இங்க பள்ளிவாசல் நிர்வாகிகள் மௌலியமார்கள் இருந்தா அவங்க என்ன உணர்வோடு இருக்கிறாங்களோ அதையெல்லாம் வெளி மக்களுக்கு சொல்ல மாட்டோம் அந்த உணர்வுகள் சில நேரம் மறைப்போம் என் ஃப்ரெண்ட் உணர்வை நான் மறைச்சிருவேன் அல்ல அப்படி இல்லை ஒரு நபி இப்படி நினைப்பாரான்னு நீங்க சிந்திச்சு பாருங்க அவர் என்ன நினைக்கிறாரண்டா சமுதாயத்தை வந்து பாக்குறாரு வந்து பார்த்த உடனேயே அழிக்கல இவர் என்ன பண்றாரு அல்லாவோட கோபிக்கிறார் நான் சொல்லல அவருக்கு வந்து அல்லாஹ் குர்ஆன்ல அடிக்கடி என்ன சொல்லுவான் தெரியுமா மீனு குரியவரே மீன் வயித்துல உலின்றவரே யூனுஸ் என்ற பேர் கூட குர்ஆன்ல இருக்குடா மீனு குரியவரண்டே இருக்கே நீ தேடி பாருங்க அல்லாஹ் அவளோ கோபப்படுறான் இர் என்ன உடனே ஒடனே கூட கோபப்பட்டு திரும்பிறாரு நான் இவ்வளவு எல்லாம் தியாகம் பண்ணிட்டேன் يا அல்லாஹ் இந்த கூட்டத்தை அळிக்காம அவங்கள வாழ வைக்கறியே يا நான் இவ்வளவு பண்ணிருக்கேன் இதுக்கு அவர் என்ன பண்றாரு கோவப்பட்டு திரும்ப நான் சொல்லல கோவப்பட்டேன் நீங்க யோசிப்பீங்க நபி கோவப்படுவார் அல்லாவோட ஜென்னூன் மீனு குறியவரே இசாப முகாலிபன் அவர் எங்களோட கோவப்பட்டு போகிறார் அவர் மீது நாங்கள் சக்தி பெற நினைக்கிறார் இவனு சென்ன நினைக்கிறார் அவர் மீது சக்தி பெற மாட்டோம் இந்த சமுதாயத்தை அழிக்கல அந்த சமுதாயத்தை அழிக்க அவர் நினைக்கிற இவங்களை அழிக்காட்டி என்ன அல்ல ஏன் அழிக்க போறான் எப்படி அல்ல என்னையும் அழிப்பான் இவ்வளவு பேர் அழிக்கல எனக்கு இவ்வளவு அட்டாக் பண்ணாங்களே இல்லையா

நபி அல்லாவுடைய நபி இந்த மீனுக்குள்ள பூந்தாரு அவர் மாதிரி ஆக கூடாது பொறுமையாக இருங்கன்னு நல்லா சொல்றான் என்ன நடக்குது மீன் வயிற்றுக்குள்ள போய் உழுவுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்றான் கோபட்டு போறாரு போனா கரையோர ஊரு போல அதெல்லாம் பெருசு விழாவாரியா குருவான் சொல்லல சில தேவையாற்ற விஷயங்கள் குருவான் சொல்லாது அந்த ஊர்ல வந்து கரையோரமா ஒரு கப்பல் நிக்குது நின்ற இவர் என்ன பண்றாரு அல்லாவோட கோவிச்சிட்டு போய் கப்பலுக்குள்ள ஏற பாக்குறாரு இஸ் அபக்கையில் மஷூன் நிரப்பப்பட்ட கப்பலில் அவர் ஓடி ஒழிகிறார் யூனஸ் நபி என்ன பண்றாரு கப்ப இதுக்கு இந்த இந்த முசீபத்தை எல்லாம் விட்டுட்டு ஓடிடுவோம் வேற ஊருக்கு நபியின் தேவை ஒண்ணு வேணாம் இப்படி அவர் நினைக்கிறாரு அவர் கப்பலில் ஓடி ஒழிகிறார் நம்மளோட கோபப்படுகிறார் சக்தி பெற மாட்டேன்னு நினைக்கிறார் உற்றுவோமா நாங்க உற்றுவோம் அவர என்ன பண்ணினோம் ஓடி ஒழிகிற நேரம் நான் நினைக்கிறேன் அது அங்கால விழாவரி குருவான் இல்ல ஓடி ஒழிகிறார் என்ன அர்த்தம் அதாவது எல்லாம் பேர் ஏறினா அதுக்கு மிச்சம் பஸ் ஆயிட்டா ஏறாதுன்னு சொல்லுவாங்களா அத மாதிரி ஏறவானு சொல்லிருப்பாங்க போல இவங்க தாண்டி பிடிச்சி ஏறி இருப்பாரு இவரோட பத்து பேர் ஏறிப்பாங்க போல இந்த ஆபர்ல கூட அது ஆபருக்கு அங்கார போகாது இந்த அலிபோட்டில் கூட லெவலா தான் ஏறணும் அதுக்கு மிச்சம் ஆபர் கங்காட போகாது அதுக்கு மிச்சம் ஏறி போக மாட்டான் அந்த மெஷர்மெண்ட் சரியாவே இருக்கும் இத்தனை பேர் தான் ஏறணும் அத்தனை பேர் ஏறணும் ஏறின உடனேயே என்ன நடக்குது கப்பல் போகுதோ போகல என்னன்னு தெரியல அப்ப இவங்க என்ன கப்பல்ல இருந்து ஒரு மெசேஜ் வருது இவங்கள எல்லாம் போடணும் இது சரி வராது கப்பல ஓட்ட ஏறாது போல இருக்குது அந்த காலத்து கப்பல் लेवल அப்படி இருக்கும் என்ன பண்றாங்க எவனும் வெளியே போகலாம்னு சொல்றான் போல உடனே சொல்றாங்க நாலு பேர் வா கடைசி ஏர்னு அஞ்சு பேர் எடுத்து சீட்டு போடுறாங்க பேர் சொல்ல யாரு சீட்டு போட்டு குளுக்கி எவன் பேர் வருவதோ அவره தூக்கி வீசுவோம் அல்லாஹ் திருமறையில சொல்றான் फसாகமே அவர்கள் சீட்டு போட்டார்கள் ஃபக்கான மினல் முதஹலீன் யூனுஸ் பின் மத்வான் என்ற பேர் அங்கே வந்துவிட்டது அவர் தோத்துவிட்டார் எங்களோடு கோபித்துட்டு யூனுஸ் எங்கே அங்கேயே போகப்போர்ீர்கள் எங்களோடு கோவிக்கிறீர்களா அவர் பேர் அங்கே வந்தது அவரை தூக்கி வீசினார்கள் ஃபல் தகமஹுல் ஹூட் வஹுவ அவர் விழுஞ்ச நெலமயில நபி இல்லாத நெலமயில மீன் அவரை விழுங்கியது இப்போ என்ன பண்ணினாரு இவ்வளவு Allah க்கு கோபிருக்கும் இப்ப பாருங்க அல்லாடர் ரஹ்மான் அவர் ரஹ்மான் அவன் தெளிவுப்படுத்துலாம் இவன் சிவ்ளவும் எங்களுக்கு செய்தார் மீன் வைத்துக்குள்ள போன உடனே இருட்டாயிட்டு இப்ப அவர் என்ன பண்றாரு லவ்லா அன்னவுக்கான மீனன் முசஃபி ஹீனு எல்லாம் பிசஃபி பத்து நீலா யோமி பாசோன் அவர் எங்களை துதிக்காமல் இருந்திருந்தால் எங்களுக்கு அவர் எங்களோட பிரார்த்தனை செய்யாமல் இருந்திருந்தாள் மறுமை வரைக்கும் மீனுக்கு உசுறு கொடுத்து அதுக்குள்ள இருக்கிற அவருக்கும் உசுறு கொடுத்து மறுமை வரைக்கும் அவரை வச்சிருப்போம் எங்களை அழைத்தார் பனாத இருட்டில் இருந்து கொண்டு எங்களை அழைத்தார் ரப்பி

நாங்கள் மன்னித்தோம் கம்மி அவர் கவலையை நாங்கள் நீக்கி போட்டோம் நுஞ்சாமினல் இப்படிதான் நாங்கள் மூமினுடைய கவலைகளை எடுப்போம் மூமீன்களுக்கு உதவி செய்வோம் செஞ்சு போட்டு என்ன பண்ணன் தெரியுமா வன பஸ் ஆராய் ஓ சகி அவர் இப்போ நோய்வாய்ப்பட்டுட்டாரு மீனுக்குள்ள தூக்கி மீன் வந்து அவர் துவா செய்யறனால கரையோரமாக மீனை கொண்டு வந்தவரை கக்க வைத்தோம் அதுக்கு பக்கத்துல ஒரு செடியை வளர விட்டோம் அவருடைய நோயை சோமாக்கியோம் மீண்டும் அவரை அல்பமியத்தின் எசிதூன் ஒரு லட்சம் பேர் அல்லது அதுக்கு கூடையான மக்களுக்கு அவரை நபியாக நாங்கள் அனுப்பினோம் என்று சொல்றோம் அன்பு சவர்கள் இதர் ரஹ்மான் எப்படியெல்லாம் எல்லாம் அல்லாவோட கோவப்பட்ட ஒரு அடியார் அல்ல ஏதோ சொல்றான் ஏன் நபியா இருந்தாலும் அவருக்கு வர்ற இமோஷன் வரும் கோவப்படுவாரு ஃபீலிங்ஸ் எல்லாம் வரும் அதெல்லாம் அந்த மாதிரி வரும் என்னட்ட கேட்டா நான் அங்கீகரிப்பேன் என்னட்ட கேட்டா மன்னிப்பேன் யா இபாதி எல்லசீன் அஸ்ரஃபு வலா அன்ஃபுசீன் லா தக்னதூ மீர் ரஹ்மத்து உங்களுக்கு நீங்கள் தீங்கு செய்து கொன்று என்னுடைய அடிமைகளே அல்லா எப்படி கூப்பிட அடிமைன்னு கூப்பிடல உங்களுக்கு நீங்க தீங்கு செய்யறீங்களா என்னுடைய அடிமைகளே லா தக்னதூம் ரகுமத்து இல்லா அல்லாவுடைய விஷயத்த நம்பிக்கை காரங்கப்பா என்று சொல்லட்டுமா அல்லாஹ் சொல்றான் உதூணியா கேளுங்க கேளுங்கப்பா தர்றேன் முறையா கேளுங்க எப்படி கேட்கணுமா அல்லாஹ சொல்றான் சத்தமா கேட்காதீங்களா அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான் எப்படி கேட்கணுமா அல்ல ஒரு முறை சொல்லி தர ரப்ப கபீ நப்சிக்க மனசால சொல்லு வாயால சொல்லாத அல்லாட எப்படி கேட்கணுமா அதை ஒரு மெட்டரெல்லாம் சொல்லித்தரான் ஏழாவது அத்தி ஆயம் நூத்தி எண்பத்தஞ்சிலெல்லாம் சொல்றான் வதுக்குர் ரப்பக்கு ஃபீன் நப்சிக்க தளருவோம் வகைப்பா வதூணல் ஜகரி வதூணல் மீல் ஜகரி மீல் கவுல் கத்தி சொல்லிடாதீங்க கத்தி அல்லாஹ் கூப்பிடாதீங்க மனசினால சொல்லுங்க சாதாரணமா நிறைய பேர் பார்த்திருப்போம் மந்திரி எல்லாம் வருவான் வாயால நிறைய சொல்லுவான் ரோட்ட போட்டு தருவோம் அதை போடுவோம் இதை போடுவோம் அவன் மனசு சொல்லாது ஒரு சிலம் வாயால பேச மாட்டான் மனசால முடிவு செஞ்சிருவான் அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்போம் சொல்லாமலே சில விஷயம் நடக்கும் அல்லாக்கு எது வேணுமா வாயால சொல்றது தேவையில்லையா மனசால சொல்லணுமா அது தெளிவாவே சொல்றான் கத்தி சொல்லிடாது கத்தி கேட்காது தனிமையா கேளு மனசால கேளு குருவான்ல தெளிவா வருகுதோ அதுக்கு நேர்முரணாதான் மத்தவங்க செய்றாங்க இந்த லா உலिया மத்த மத்த ஆட்கள் எல்லாம் அல்லாஹ் எதை சொல்றானோ சுபா எனக்கு விளங்கல இந்த ஆயத்து உங்களுக்கு புரியல ஆண்ட் அஹ்ராஃப் சூராவை ஓதலன்னு புரியல அவ்வளவு தெளிவா சொல்றா அல்லாஹ் கத்தி கேட்காத பாண்டு இன்னும் தெளிவா சொல்ல போனா எது அல்லாஹ் எப்படி சொல்றானோ அதுக்கு நேர்முறன் அல்லாஹ் சொல்றான் வஸர்ருல்லதீன யுக்தீனூ ஃபீ அஸ்மாயி சயுஜザவுன மா كانூ யஅமலுன் அல்லாஹ்வுடைய பேர் பண்புகளோடு கூப்பிடுங்க அந்த பேரையும் பண்பையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வேறு விதமா அல்லாவ அகண்டு மாத்தி ஊகண்டு சொல்லி வை மறுமையில் உன்ன புடிப்பண்டு தெளிவான வசனம் அப்படி இருக்க அல்லாஹ் மாத்தி கூப்பிடுறான் அகண்டு கூப்பிடுறான் ஊகண்டு கூப்பிடுறான் அது மாதிரி தான் கத்தி கூப்பிடுறான் அல்ல என்ன சொல்றான் இல்ல மனசால சொல்லுப்பா மனசார கேளு உனக்கு தர்றதுக்கு நான் தயாரா நிக்கிறேன் கூப்பிடு நைட்ல கூப்பிடு பகல்ல கூப்பிடு எல்லா நேரம் உனக்கு தர்றேன் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லும் சொல்றாங்க ஒரு அடியான் இல்லாட்டு கேட்கிற நேரம் அந்த அடியானுக்கு கொடுக்காம இருக்க எல்லாம் வைக்கப்படுறான் டீ என் கேட்கிறான் கொடுக்காம இருப்பனா ஆனா எப்படி கேட்கணுமா பொறுமையோட கேட்கணுமா அடக்கத்தோட கேட்கணுமா அவங்க அமைதியா கேட்கணுமா அல்லாட்ட நிறைய நேரம் கேட்கணுமா அழுகு கேட்கணுமா இப்படி எல்லாம் கேட்கிற நேரம் உங்கள் கண்ணு முன்னாடி துவாங்கி அறிக்கப்படும் நீங்க புகாரில போய் பாபு ஜுமா ஜும்மாவுடைய பாடம் என்று சொல்லி அதுல ஒரு பாடம் இருக்குது அந்த பாடத்துல ஒரு அதிசயமான ஒரு அதிசு வரும் அதாவது நபிகள் நாயகம் அசாபத் நாச சனத்துன் மக்களுக்கு ஒரு முசீபத்தான ஒரு காலப்பகுதி வருது முசீபத் பஞ்சம் ஒரு பஞ்சமான ஒரு காலம் மக்களுக்கு வருது ரொம்ப கஷ்டமான ஒரு காலம் அந்த நேரத்துல நபிகள் நாயகம் செல்லா உலக செல்லம் அவர்கள் ஜும்மாவுக்கு வர்றாங்க ஜும்மாவுல வந்து ரசூல்லா பேசிட்டு இருக்கிற நேரம் அந்த காலத்துல ஜும்மாவும் நீங்க புரியணும் பேசிட்டே இருக்கும் போது ஒரு ஆள் எழுந்து பேசுவார் பேசிட்டே நிக்கிற நேரம் கேள்வி கேட்பாங்க ஜும்மால கன்வர்சேஷன் எல்லாம் நடக்கும் ஜும்மால இப்படி நிறைய நடக்கும் இங்கே நாங்க நடத்துற ஜும்மா மாதிரி இல்ல நபிகள் நடந்து வருவாங்க அப்படி மெம்பர்ல இறங்கி வந்து அவர் புள்ளைய தூக்கி இருக்கிறாங்க ஜும்மால நிறைய விஷயம் நடக்கும் என்ன நடக்குதா ஒரு காமபுரத்துல இருந்து வந்த ஆட்கள் அவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் மனசு பத்தாது ஆனா அல்லாஹ் வந்து பாதுகாக்கணும் நல்ல ஆட்கள் போல அகராபிகள் என்று வந்தாலே கொஞ்சம் அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது பள்ளியில எல்லாம் சிறுநீர் கழிச்சவங்க அது மாதிரி முஸ்லீம் ஒரு ஆள் இஸ்லாத்தியத்து கொண்ட ஒரு ஆள் எழும்புறாரு எழும்பி என்ன சொல்றாரு நபிகள் நாயம் சொல்றாங்க ஃபக்கால அல்லாஹ்வுடைய தூதரே அலக்கல் மால் சொத்து எல்லாம் அழிஞ்சு போச்சு யாரு சூழல்லாம் எங்க சொத்து செல்வங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு யாரு சூழல்லாம் எங்க செல்வங்கள் எங்க புள்ளிக்கோட்டிகள் அவங்களுக்கு வந்து சல்லி இல்லாம இருக்கிறாங்க இப்ப வந்து நீங்க இதுவாக இல்லன்னா எங்களுக்கான அல்லாட்டு துவா கேளுங்க அல்லாட்டை கொஞ்சம் கேட்டுங்களே யாரும் சொல்லலாம் நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லாம் அவர்கள் இருக்கிறாங்க மிம்பர்ல இருந்து கொண்டே எதை அவர் கைகளை உயர்த்திறார்கள் அல்லாவுடைய தூதை உயர்த்துற நேரம் அனஸ்பின் பின் மாலிக் இந்த ரிவாயத்தை எப்படி சொல்றாங்க தெரியுமா வல்லாஹி வல்லசி நஃப்ஸி பியதி என் உயிர் யார் கையில் இருக்கின்றதோ அவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன் நான் கண்களால் கண்டேன் பெருமானார் கைகளை தூக்குற நேரம் அந்த வானத்தில் மானர் ஆபிசமா வானத்தில் வந்து எந்த கார்மேகங்களை நாங்க பார்க்கல மலைக்கு எந்த அடையாளத்தை நாங்க பார்க்கல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்தியா அல்லாஹ் என்று கேட்கிற நேரம்

வானங்களை பார்க்கிறேன் மேகம் ஒன்று சேர்ந்து மழை பொழிகிறது எந்த அளவுக்கு என்றால் பெருமானார் கையை கீழே எடுப்பதற்கு முன்னாடி மழை கொட்டோ கொட்ட கொட்டுது நான் தாடி பார்க்கிறேன் அந்த இருந்து தண்ணீர் தண்ணீர் அந்த அளவுக்கு மழை பெய்ந்தது அடுத்த நாளும் மழை பெய்ந்தது அதுக்கு அடுத்த நாளும் மழை பெய்தது அடுத்த ஜும்மா வரையிலும் மழை பெய்தது அதே மாதிரி ஜும்மாவுக்கு நாங்கள் வந்தோம் அதே அரபி வந்திருக்காட்டு அரபி வந்திருந்தார் காமவாசி வந்து கேட்டார் யார சூழல்லா மீண்டும் எழுது கேட்டார் யார சூழல்லா என்ன கேட்டார் அதாவது ரிவாயத்தில் எப்படி வருவது அந்த அந்த கிராமவாசி அல்லது இன்னொருவர் எந்த ஒரு ரிவாயத்தில் வருவது அவர் மாதிரி ஒரு ஆள் வருது வந்த உடனே எலும்பி கேட்கிறாங்க யார சூழல்ல மழை பெய்யுது யார சூழல்ல சொத்து செல்வம் எல்லாம் அழிஞ்சு போச்சு வகரக்கல்மா எங்க சொல் செல்வம் எல்லாம் மூழ்குது யார சூழல்ல நாங்க கெட்டிய பில்டிங் எல்லாம் அதாவது அவங்க கெட்டிருப்பாங்களா இல்லையா அதெல்லாம் வந்து என்ன பண்ணுது எல்லாம் வந்து உடையிற மாதிரி இருக்குது இந்த மலையை நிப்பாட்டு சொல்லி அல்லாட்டை கேளுங்களேன் நபிகள் நாயகம் சல்லல்லா அலேசுன்னுட்டு சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க வரஃபபியதி ரசூலுல்லாஹ் மீண்டும் எதை அவர்கள் கரங்களை ஏத்துறாங்க அல்லாஹ் யாருனாட்டு அல்லாஹ்மா ஹவா லைனா வாலா இளைனா என்ன சொல்றாங்க யாருல்லாம் இந்த மலையை நம்மள்ட்டேந்து வேற ஒரு இடத்துக்கு தொழில்திருப்ப யால்லா மலையை நிப்பாட்டுன்னு கேட்கல இந்த மலை இன்னொரு இப்போ இடத்துக்கு திருப்பியும் இது மூலமா நமக்கு நஷ்டத்தை தந்துவிடாது யாருல்லாம் அவர் சொல்லுகிறார் மலையை நிற்பதை நாங்கள் பார்க்கிறோம் ஆனா அந்த மலையுடைய கதையை எப்படி மக்கள் கண்டாங்கடா குனு கனாத் என்று சொல்லி ஒரு ஓடை ஒன்று இருக்குதான் அந்த ஓடையில நாங்கள் பார்க்கிறோம் இந்த மலையின் விபரீதமாக மதீனா வந்து ஒரு தாழ்ந்த பூமியா மாறிட்டு அவ்வளவு பெரிய மலை மதீனா பள்ளமா மாறிட்டு அவ்வளவு மலை எடுக்குது அந்த குணு குணா அந்த கணுவத்தின் அந்த இதுல அந்த ஓடைகளை தண்ணி வந்து ஒரு மாசமா சாகுறன் ஒரு மாசமா ஓடிச்சு வர்ற மக்கள் எல்லாம் வெளி வெளியூர்ல இருந்து வந்தா அந்த மலையை பத்தி தான் எங்களிடம் பேசினார்கள் அந்த அதிசய மலையை பேசினார்கள் நான் கேட்கிறேன் தோழர்களே ரசூல்ல எப்படி வெப்பனை யூஸ் பண்ணினாங்க என்ன மாதிரி யூஸ் பண்ணாங்க இந்த அளவுக்கு கடுமையான ஒரு நாள் நம்ம அன்றாட எவ்வளவு கஷ்டப்பட்டு கழிக்கிறோம் அல்லாவுடைய தூதர்ட்டு ஒரு ஆள் ஏறுற நேரம் உடனே கண்ணு முன்னாடி துவாக்கு அங்கீகரிக்கப்பட்டதை அவங்க பாக்குறாங்க இதுதான் அல்லாவுடைய செட்டப் பதிர்காலத்துல கூட ரசூலை என்ன செஞ்சாங்க அபூபக்கர் சித்தி கேட்டாங்க யாரும் சொல்லல இன்னைக்கு நபி தானே அந்த வார்த்தை சொல்ற அளவுக்கு ரசூல துவா கேட்கிறாங்க சுஜூதுல கேட்கிறாங்க நின்று கேட்கிறாங்க ரசூல் ஒரு துண்டு போட்டு இருந்தாங்க துண்டு கீழே உழுவுது கை இப்படி தூக்குற நேரம் துண்டு உழுவுது எந்த அளவு நீங்க கையை தூக்கணும்டா சிலர்கள் சொல்றாங்க கையை தூக்க தேவையில்லை சலப்பிகள் மாதிரி ஆட்கள் அதுக்கு எந்த நேரடி ஆதாரம் இல்லைன்றாங்க அதுக்கு நிறைய ஆதாரம் இருக்குது எத்தனை அதிசயங்கள் இருக்குது ரசூலுல்லாவுடைய அக்குல் வெல்ல இந்த அக்குல் வெல்ல விளங்குற அளவுக்கு கை தூக்குவாங்களா அப்ப கை தூக்குறது வந்து ஒரு அப்படிதான் துவா கேட்கணும்னு நடங்குது நபி நாயகம் அலி செல்லம் அவர்கள் கைகளை தூக்கினா இவங்க தூக்குவாங்க யார சூழல் கீழே கைய தூக்குறாங்க அது போல போட்டு துண்டு கீழே மீண்டும் போட்டு போது யார சூழல்ல போது நிறைய போதுமே என்ன சொன்னாங்க நிறைய இப்னு மசூத் நான் நினைக்க ரிவாயத்து பண்றாரு அல்லாவுடைய தூதருடைய முகம் வெண்மையாச்சு நின்னுங்கிச்சு அதோ ஜிப்ரில் இறங்குறார் நான் பார்க்கிறேன் வானவர்கள் இறங்குவதை எல்லாம் நான் பார்க்கிறேன் என்று சூழல்லா சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் அப்பதான் துவா விடுறாங்க அதுக்கு பிறகு பதில் களத்தை காட்டு ரசூல்லா சொல்றாங்க இப்னு மசூத் பதிகிறாங்க அல்லாவுடைய தூதருக்கு என்ன சொன்னார்கள் இந்த இடத்துல ஊத்துபா இந்த இடத்துல செய்பா இந்த இடத்துல அபூஜில் பெருமானர் சொன்ன இடத்தை எல்லாம் பார்த்தேன்